வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சி பாதைகளை மூடி வைத்திருக்க அவசியம் என்ன? விளக்கிய அனுர. காலநிலை மாற்றம் தொடர்பான அறிவிப்பு. பிரபல பாடகர் சமண்டி சில்வா காலமானார். தொலைபேசி சின்னம் காலமாகிவிட்டது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் அறிவிப்பு. இந்தியாவுடனான உடன்படிக்கையை மீள்பரிசீலனை செய்ய கோரும் இலங்கை அரசியல்வாதி. நல்லடக்கம் செய்யப்பட்ட பாப்பரசர் பிரான்சிஸின் உடல். அடுத்த மாதம் வியட்நாம் பறக்கவுள்ள ஜனாதிபதி அனுர.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அலரி மாளிகைக்கு முன்பாக மூடப்பட்டிருந்த பாதையை திறந்து இருக்கிறோம். ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக மூடப்பட்டிருந்த பாதையை திறந்திருக்கிறோம். இதற்காக நாம் கிளிநொச்சி பாதைகளை மூடி வைத்திருக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று கிளிநொச்சிக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றுகையில் அனைத்து மக்களும் சமனான உரிமைகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இந்த அரசாங்கம் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் முப்பது வருடமாக யுத்தம் இடம்பெற்றது. லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்தார்கள். பலர் குழந்தைகளை இழந்தார்கள். தங்களுடைய உறவுகளை இழந்தார்கள். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஊழலற்ற ஒரு அரசாங்கத்தை அமைத்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் பாதுகாப்பு காரணங்களுக்காக பொதுமக்களின் காணிகள் இராணுவ முகாம்களுக்கு எடுத்திருக்கிறார்கள். நாங்கள் இப்போது அந்த காணிகள் தொடர்பில் இன்னும் இராணுவ தலைவர்களிடம் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறோம். விடுவிக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் மீண்டும் மக்களுக்கு வழங்குவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். அது மட்டுமல்ல, பாரம்பரியமாக பயிர் செய்து வந்த நிலங்கள் கூகுள் வரைபடத்தின்படி வனவள திணைக்களத்தினால் எல்லையிடப்பட்டிருக்கின்றன. இந்த பகுதி மக்கள் விவசாயம் செய்த நிலங்கள் மக்களுடைய நிலங்கள். அவற்றை மீண்டும் அவர்களுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம். இன்னும் சில பாதைகள் மூடப்பட்டிருக்கின்றன. கொழும்பிலே மூடியிருந்த பாதைகள் திறந்து இருக்கிறோம். குறிப்பாக அலரி மாளிகைக்கு முன்பாக இருந்த பாதையை திறந்து இருக்கிறோம். ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக மூடப்பட்டிருந்த பாதையை திறந்திருக்கிறோம். எதற்காக நாம் கிளிநொச்சி பாதைகளை மூடி வைத்திருக்க வேண்டும்? அனைத்து பாதைகளையும் இந்த மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் நாங்கள் திறந்து விடுவோம். ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் மூடிய பாதைகளை திறந்து விட்டிருக்கிறோம். நாட்டை சாதாரண நிலைக்கு கொண்டு வர வேண்டும். வீடுகளை இழந்த மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்க இருக்கிறோம். ஏற்கனவே வழங்கப்பட்ட வீட்டு திட்டங்களுக்கு நிதிகளை விடுவிக்க இருக்கின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி அயனமண்டலங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பு வலயம் வட அரைக்கோளத்திலிருந்தும் தென் அரைக்கோளத்திலிருந்தும் வீசு காற்று ஓங்குமிடம் நாட்டின் வானிலையை பாதித்துக் கொண்டு இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ, மத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மாகாணத்திலும் புத்தளம், மன்னார், யாழ்ப்பாணம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இலங்கையின் பிரபல சிங்கள பாடகர் சமண்டி சில்வா காலமானார். இலங்கையின் பைலா இசைத்துறையில் மிகவும் முக்கியமான ஒருவராக சமண்டி சில்வா திகழ்ந்தார். சமண்டி சில்வாவின் தனநில்லே திகே என்ற கிரிக்கெட் குறித்த பாடல் மிகவும் பிரபலமானது. சமன் சில்வா உலகின் பல்வேறு நாடுகளுக்கு சென்று இசை கச்சேரிகளை நடத்தியுள்ளார். இறுதிக் கிரியைகள் பற்றிய விவரங்கள் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. ஐந்து தசாப்தங்களாக சமண்டி சில்வா இசைத்துறையில் சேவையாற்றி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொலைபேசி சின்னம் காலாவதியானது என்றும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் அதை ஆதரிக்கக்கூடாது எனவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் கூறியுள்ளார். அம்பாறை மாவட்டத்தில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். தொலைபேசி சின்னம் நீண்ட காலமாகிவிட்டது, அதற்காக தாங்கள் வாக்குகளை கோர மாட்டோம் என்றும் ஹக்கீம் தனது உரையில் கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியுடனான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறவு குறித்தும் ஹக்கீம் இதன்போது எதிர்கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இந்த முறை உள்ளூராட்சி தேர்தல்களில் நாங்கள் தனித்தனியாக போட்டியிடுகிறோம். கண்டியில் கூட நாங்கள் பதினோரு சபைகளில் தனியாக போட்டியிடுகிறோம். முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் கீழ் மூன்று இடங்களில் மட்டுமே போட்டியிடுகிறார்கள். அதுவும் அவர்களின் சொந்த விருப்பப்படி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்களின் வேண்டுகோளின் பெயரில் அவர்கள் தொலைபேசி சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள் என்று ஹக்கீம் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா விடுத்த மிரட்டல் இந்தியாவுடனான எரிசக்தித்துறை இணைப்பை மறுபரிசீலனை செய்வதற்கான மதிப்புமிக்க பாடங்களை இலங்கைக்கு வழங்குகிறது என்று முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். காஷ்மீரில் சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் தாக்கி இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து ராஜதந்திர உறவுகளை குறைப்பதற்கான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை உடனடியாக நிறுத்தி வைப்பதாக இந்தியா அச்சுறுத்தியுள்ளது. எனவே இதனை பாடமாக கொண்டு இரண்டு மின்சார கட்டமைப்புகள் ஒன்றோடொன்று இணைவதற்கும் பல்துறை பெட்ரோலிய குழாய் பாதிப்புகளுக்கும் இந்தியாவுடன் கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை இலங்கை மறுபரிசீலனை செய்ய வேண்டுமென கம்மன்பில வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையின் போது கையெழுத்திடப்பட்ட இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் நகல்களை அவர் பொதுவில் வெளியிட்டுள்ளார். மறைந்த பாப்பரசர் பிரான்சிஸின் உடல் ரோம் தேவாலயத்திற்குள் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இத்தாலியின் தலைநகரான ரோமில் உள்ள சாண்டா மரியா மாக்கியோர் பசிலிக்காவில் முப்பது நிமிட ஆராதனைகளுக்கு பின்னர் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. இதன்போது பாப்பரசரின் சவப்பெட்டியை சிவப்பு மெழுகு முத்திரைகளால் கர்தினால்கள் அடையாளப்படுத்தியுள்ளனர். அத்துடன் பாப்பரசர் பிரான்சிஸின் கல்லறையில் லத்தீன் மொழியில் அவரது பெயர் பிரான்சிஸ்கஸ் என எழுதப்பட்டுள்ளது. தான் இறந்த பின்னர் ரோம் தேவாலயத்திற்குள் தனது உடல் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற விருப்பத்தை பாப்பரசர் பிரான்சிஸ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வெளிப்படுத்தியிருந்தார். இதேவேளை ஏற்கனவே இந்த பேராலயத்தில் ஏழு பாப்பரசர்களின் கல்லறை உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த மாத ஆரம்பத்தில் வியட்நாமுக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொண்டு இருபதாவது ஐக்கிய நாடுகளின் விசாக் தினத்தில் கலந்து கொண்டுள்ளார். இந்த ஆண்டு ஐக்கிய நாடுகளின் விசாக் தினத்திற்கான முக்கிய கருப்பொருள் மனித கண்ணியத்திற்கான ஒற்றுமை மற்றும் உள்ளடக்கம், உலக அமைதி மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான பௌத்த நுண்ணறிவு என்பதாகும். இந்த விசாக் கொண்டாட்டங்கள் மே மாதம் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை ஹேசிமின் நகரில் நடைபெறும். இதில் எண்பத்தி ஐந்து நாடுகள் மற்றும் பிரதேசங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது சர்வதேச விருந்தினர்கள் உட்பட சுமார் இரண்டாயிரத்தி எழுநூறு பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை தவிர இந்தியா, நேபாளம், லாவோஸ் மற்றும் கம்போடியா போன்ற நாடுகளிலிருந்தும் உயர்மட்ட பிரதிநிதிகள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்திய மகாபோதி சங்கத்தின் பாதுகாப்பில் உள்ள இந்த நினைவுச் சின்னங்கள் முதன்முறையாக வியட்நாமுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு ஒரு வாரத்திற்கு நாடு முழுவதும் காட்சிப்படுத்தப்படும். ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச விசாக் தினத்தை முன்னாள் இலங்கை வெளியுறவு அமைச்சர் லக்ஷ்மண் கதிர்காமர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் முன்மொழிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.